valluvam valaikaachi சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் Tamilar Katchi ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வேட்பாளர் அறிவித்த பிறகும் சின்னம் அறிவிக்காமல் தேர்தல் ஆணையம் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தது. எனவே வேட்பாளர் அறிவித்தும் சின்னம் அறிவிக்கப்படாத நிலையிலும் 2-3 நாட்களாக சின்னம் இல்லாமல் நாம் Tamilar Katchi பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்ன, எளிய மக்களின் சின்னம் என்ன என்ற முழக்கத்தோடு அவர்கள் பரப்புரையில் ஈடுபட்டு வந்தார்கள். நிரந்தர சின்னம் வழங்க கால தாமதமாகும் என்பதால் இடைக்கால சின்னமாவது இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு தருமாறு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரின் கோரிக்கைக்கேற்ப விவசாய சின்னமோ அல்லது ஒலிவாங்கி சின்னமோ எங்களுக்கு வழங்குங்கள் என்று கேட்டதற்கேற்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த அதே ஒலிவாங்கி சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கியிருக்கிறது தேர்தல் ஆணையம். இந்த ஒலிவாங்கி சின்னத்தை வைத்தே நாம் தமிழர் கட்சி இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சந்திக்கப் போகிறது. இந்த ஒலிவாங்கி சின்னம் இடைக்கால சின்னமாக தான் இருக்கும், இதுவே நிரந்தர சின்னம் அல்ல என்பதும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளில் பலர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த ஒலிவாங்கி சின்னத்தை வைத்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை அறிவித்து நாம் Tamilar Katchi களமாட இருக்கிறது. நன்றி, வணக்கம்.